அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று இருபத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவக் கஷ் பயஜயர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீஜயங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்த பவிஷியகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல பவிஷ்ய ஐராவதேத்தவிஷியகால ஸ்ரீ ஜெயந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ராவக் கஷத்தவிஷியலீ ஜயந்தி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட் மாசல மேரு ஹைராவக் கஷத்தியகால ஸ்ரீ ஜயந்தி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தவிஷய ஸ்ரீ ஜெயந்தஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீ ஜயந்தீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஐராவதே பய श्रीजयन्तस्वामीतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः